வெள்ளிக்கிழமை இப்படி செய்தால் செல்வம் என்று நிலைத்திருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிற்கு உப்பு வாங்கினால் அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அரிசி வாங்குவதும் நல்லது. வெள்ளிக்கிழமை சமையலில் கீரையை சேர்த்துக் கொண்டால் அது மிகவும் அதிர்ஷ்டமாகும். நெல்லிக்காயை பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் உண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் அரிசி புடைக்கக்கூடாது. அரிசியை வறுக்கக்கூடாது.
நேரம் பின்னோக்கி செல்ல ஆசை கொள்ளுது மனது. நான் தொலைத்த என் மகிழ்ச்சியான நிமிடங்களை மீண்டும் ஒருமுறை பார்த்துவிட. உங்களைச் சுற்றி நல்ல மனிதர்கள் இருப்பதன் மிகப்பெரிய மதிப்பு அவர்களிடமிருந்து எதையும் பெறுவது அல்ல, ஆனால் அவர்களால் நீங்கள் சிறந்த நபராக மாறுவதுதான். சில விஷயங்களை நினைத்து கவலைப்படாமல் இருக்க முடிவதில்லை. கவலை அதிகமாக அதிகமாக நம்பிக்கை குறைகிறது. சில விஷயங்களை நினைத்து கவலைப்படாமல் இருக்க முடிவதில்லை. கவலை அதிகமாக அதிகமாக நம்பிக்கை குறைகிறது.
என்ன தானம் செய்தால் என்ன பலன் தெரியுமா? உணவு தானம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தரித்திரமும் கடனும் நீங்கி செல்வம் சேரலாம். வஸ்திர தானம் செய்தால் உங்களுக்குள் இருக்கும் உயிர்கண்டம் நீங்கி ஆயுள் நீளலாம். தேன் தானம் செய்தால் உத்திர பாக்கியம் உண்டாகலாம். அரிசி தானம் செய்தால் உங்கள் பாவங்கள் குறையலாம். நெய் தானம் செய்தால் உங்கள் உடலில் உள்ள நோய்கள் குணமாகலாம். பால் தானம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள துக்கம் நீங்கலாம். பழங்கள் தானம் செய்தால் நல்ல புத்தியும் சிறந்த சிந்தனையும் கிடைக்கும். தேங்காய் தானம் செய்தால் நினைத்த காரியம் வெற்றி அடையலாம். பசுவிற்கு அகத்தி கீரை தானம் செய்தால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் தாக்கம் குறையலாம்.
சிவனடியார்னா உசுர கொடுப்பார். ஆனா ஒரு தடவை ஒரு பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டாரு. அதனால அவரோட மனைவி ரத்தினசலை அம்மையார் கோவிச்சுக்கிட்டு, இனிமே நீ என்ன தொடவே கூடாது, சிவன் மேல் ஆணை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம திருநீலகண்டரும், சரிம்மா, நீ சொன்னது சிவவாக்கு, இனிமே உன்னையும் நான் தொடமாட்டேன், வேற எந்த பொண்ணையும் மனசால கூட நினைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே வீட்ல இருந்தாலும் கணவன் மனைவியா இல்லாம ரொம்ப தூரம் தள்ளி ரெண்டு பேரும் வயசாகி தலை நரைச்சி முதுகு கூன் விழுந்து தள்ளாடி போயிட்டாங்க. ஆனாலும் சிவபெருமான் மேல அவங்க வச்சிருந்த பக்தி மட்டும் குறையவே இல்லை. இவங்க பக்தியையும் அவங்க கொடுத்த வாக்கை எப்படி காப்பாத்துறாங்கன்னு உலகத்துக்கு காட்டணும்னு நம்ம சிவபெருமான் முடிவு பண்ணார். ஒரு நாள் ஒரு சிவயோகி வேஷத்துல திருநீலகண்டர் வீட்டுக்கு வந்தாரு. என் பிச்சை பாத்திரத்தை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிறீங்களான்னு கொடுத்துட்டு போனாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சிவயோகி திரும்ப வந்தாரு. என்னோட பாத்திரத்தை கொடுங்கன்னு கேட்டாரு. திருநீலகண்டர் போய் பார்த்தா பாத்திரத்தை காணோம். சிவயோகி கோவிச்சுக்கிட்டு, நீ தான் எடுத்திருப்ப, நீ எடுக்கலன்னா உங்க பொண்டாட்டி தலையில கை வச்சு சத்தியம் பண்ணுன்னு சொன்னார். திருநீலகண்டருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மனைவிய தொடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணியிருக்காரு, இப்ப எப்படி தலையில கை வச்சு சத்தியம் பண்றது? அப்புறம் அங்க இருந்தவங்க கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுதாரு.
அங்க இருந்தவங்க எல்லாம், சரிப்பா, அப்படின்னா நீங்களும் உங்க மனைவியும் அங்க பக்கத்துல இருக்கிற குளத்துல ஒரு குச்சியை ரெண்டு பேரும் ஒரு பக்கம் புடிச்சுக்கிட்டு ஒரே நேரத்துல முங்கி எழுந்துறீங்க. அப்பவும் பாத்திரம் கிடைக்கலன்னா நீங்க குற்றமற்றவர்னு சொன்னாங்க. நம்ம திருநீலகண்டரும் ரத்தினசலை அம்மையாரும் குச்சியை புடிச்சுக்கிட்டு அந்த குடத்துல முங்கி எழுந்தாங்க. என்னாச்சுன்னா அப்படியே இளமையா மாறிட்டாங்க. இந்த அதிசயம் நடந்த இடத்துல தான் சிதம்பரம் இளமையாக்கினார் கோயில் கட்டப்பட்டது.
நினைத்தாலே தேடி வருவார். நினைத்து கொண்டே இருந்தால் கூடவே இருப்பார். சித்தம் சிவமயம். நம் வீட்டின் கதவை திறந்தவுடன் பார்க்கும் முதல் மனிதரின் தோற்றம் கூட சில சமயம் கெடுதல் தரலாம். யார் மூஞ்சில இன்னைக்கு முழிச்சனோ என்று கிராமங்களில் இன்றும் கூறுவதை காணலாம். செல்லும் பொழுது கால் தடுப்பது அல்லது செருப்பு அறுந்து போவது நல்ல சகுனம் இல்லை. குங்குமம் கீழே விழுந்தால் அந்த வீட்டின் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். கண்ணாடி கீழே விழுந்து உடைந்தால் நீங்கள் செல்லும் இடத்தில் சண்டைகள் வரலாம். இதில் எது நடந்தாலும் வீட்டிற்குள் சென்று அமர்ந்து சிறிது நீர் அருந்திவிட்டு ஓம் என்று கூறி புறப்படுங்கள். சாப்பிடும் போது மறந்தும் செய்யக்கூடாதவை: இடது கையை கீழே ஊன்றிக்கொண்டு சாப்பிடக்கூடாது. தலையில் கையை வைத்துக்கொண்டு தலையை சொரிந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அழுது கொண்டே சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது. சாப்பிடும் தட்டில் தாளம் போடுவது, கோபத்தோடு சாப்பிடுவது கூடவே கூடாது. சாப்பிட்ட தட்டை உடனே கழுவி வைப்பது நல்லது. சாப்பிடும் போது கீழே சிந்திய சாதத்தை எக்காரணத்தை கொண்டும் துடைப்பத்தை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. கைகளாலேயே சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்பு அந்த இடத்தை தண்ணீர் தெளித்து துடைப்பது நல்லது. தலைக்கு குளித்துவிட்டு ஈரத்தலையோடு சாப்பிடுவது வீட்டுக்கு பெரிய பண கஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முடிந்தால் சாப்பிடத் தொடங்குவதற்கு முன்பு ஒருபிடி அன்னத்தை இறைவனுக்காக என்று எடுத்து ஒதுக்கி வைத்துவிட்டு சாப்பிடுவது நல்லது. கிழக்கு நோக்கி சாப்பிட ஆயுளும், தெற்கு நோக்கி சாப்பிட புகழும், மேற்கு நோக்கி சாப்பிட செல்வமும் வளரும். வடக்கு நோக்கி சாப்பிடவே கூடாது. பேசுகின்ற வார்த்தையும் பேசுகின்ற விதமும் பேசுகின்ற தோரணையும் சரியாக இல்லை என்றால் எந்த உண்மையை சொன்னாலும் இந்த உலகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. வீட்டின் நுழைவாசலில் இவற்றை வைத்தால் இத்தனை நன்மைகள் தெரியுமா? வீட்டின் நிலவு செவிற்றில் பிள்ளையார் படம் வைப்பது நன்மை. அதேபோல் ஓம் அல்லது ஸ்வஸ்திக் தங்க நிறத்தில் போட்டுக்கொள்வது மிகுந்த சிறப்பு. படிகாரக்கல் கட்டி தொங்க விடலாம். சிறிய வேல் அல்லது திரிசூலம் கதவில் வைக்கலாம். இவை அனைத்தும் எதிர்மறை அலைகளை பிரதிபலித்து நம் வீட்டுக்குள் நுழையாமல் தடுக்கும். உங்கள் வீட்டினுள் ஒருவர் தீய எண்ணத்துடன் நுழைந்தாலும் கூட இவை அந்த எண்ணத்தின் தாக்கத்திலிருந்து உங்களை காக்கும். இவற்றில் எவை உங்கள் வீட்டு